இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மக்கானா கேரமல் பாப்கார்ன் தான். இந்த மக்கானா கேரமல் பாப்கார்ன் வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிடலாம். வாங்க இன்றைக்கி நம்ம மக்கானா வச்சு கேரமல் பாப்கார்ன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துடலாம். நெய் கொஞ்சம் உருக ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம மக்கானாவை சேர்த்துடலாம். நம்ம மக்கானாவை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா சிம்மில் வச்சு இதை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம மக்கானாவை அளவு பொறுத்து இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போல் எடுத்துக்கும். இதை நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுப்பட்டதும் பார்த்திங்கன்னா நம்ம கையால் உடைச்சா இந்த மாதிரி உடையணும். இந்த அளவுக்கு நம்ம மக்கானாவை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். சர்க்கரை இந்த அளவுக்கு நீர்க்க ஆரம்பித்து அதுவே வந்து உங்களுக்கு கரைய ஆரம்பிச்சிடும். நம்ம கலக்க கலக்க நல்லா கரைய ஆரம்பிச்சிடும். இதை வந்து நம்ம நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா தேன் கலரில் வந்துடுச்சு. இது நல்லா கொதிக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதும் நம்ம ஒரு தண்ணியில் எடுத்து விட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கரையாமல் இருக்கணும். மக்கானாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கேரமல் வந்து அதுக்கு மேலே கோட் ஆகிற அளவுக்கு இதை நல்லா கலந்துருங்க. இப்போ இதை நம்ம உடனே ஒரு தட்டுக்கு மாற்றிடணும். தட்டுக்கு மாற்றிட்டு இதை லைட்டாக உதிர்த்து விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து இது வந்து தனித்தனியாக இந்த மாதிரி உதிர் உதிராக இருக்கும். இப்போ நம்மளுடைய சுவையான மக்கானா கேரமல் பாப்கார்ன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த கேரமல் பாப்கார்னை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ரெசிபியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.